So நம்மளோட Nisha City Developers and Builders பற்றின ஒரு அறிமுகம் யாருக்கும் தேவையே இல்லை. ஏன்னா நம்ம சேலத்தில் நம்பர் 1 ரியல் எஸ்டேட்டில் சூப்பராக கலக்கிட்டு இருக்கவங்க தான் நம்மளோட Nisha City Developers and Builders. ஒவ்வொரு சைட்டுமே பார்த்தீங்கன்னா இனாக்ரேஷன் ஃபங்க்ஷன் நாங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடியே புக்கிங் வந்துடும். ஸோ ஒவ்வொரு சைட்டோட ஓப்பனிங் ஃபங்க்ஷனுமே ரொம்ப கிராண்டாக தான் நம்ம பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் உங்களுக்கு லான்ச் பண்ணி ரொம்பவே சூப்பராக கொடுத்துட்டு இருந்தோம். அதோட அடுத்த படைப்பு ஸோ எனக்கு பின்னாடி பாருங்க, எவ்வளோ கம்பீரமா இருக்கு பாருங்க. நிஷா பட்டு நகர் நம்மளோட கேசுவே பாலாண்ணா தான் வந்து சீஃப் கெஸ்டா வந்து ஓப்பன் பண்ணாங்க.
நடந்துட்டு இருக்குங்க. ஸோ
ஸோ நம்மளோட நிஷா சிட்டி டெவலப்பர்ஸ் அண்ட் பில்டர்ஸ்ல நிஷா பட்டு நகர், ஸோ அங்கதான் நம்ம நின்றுட்டு இருக்கோம்.
हुकुम टाइगर का हुकुम। हुकुम टाइगर का हुकुम।
ஜெயிச்சிட உரித்தானவன் நடக்கிற நட முயலா முடி ஒதுக்குன செயலா கனவில்ல இது ரியலா தலை முதல் அடிபர தலைவர் அலப்பற தருதல பல வெயிலா அட நூறுக்கு டயலா செதுக்குற இடம் ஜெயிலா தர முதல் தர வர தலைவர் அலப்பற அலுப்ப பார்த்தவன் உங்க அப்பா விசில கேட்டவன் மவனும் பேரனும் ஆட்டம் போட வெப்பவன்
हुकुम टाइगर का हुकुम।
நீ எண்டு காடு வச்சா இவன் ரெண்ட மாத்தி வைப்பா, நீ குழிய பறிச்சு வச்சா இவன் மலையில் ஏறி நிற்பா. சுத்தி அடிக்கிற லத்தி கிட்ட சிக்கினா அட்டை கட்டி எல்லாம் போட்டிட்டா, கண்டபடி நீ கம்பெடுத்து சுத்துனா உச்சந்தால இலகிடிதா. நரச்சிருச்சுன்னு முறைக்கா தொரக்கிட்ட வந்து குறைக்கா, சிறையில சிக்கி தொலைக்கா, ஒரு சிற வரையில உனக்கு ஒரு குறையில்ல, தொட நெருங்கிற முடியா, எது இழுக்குது தெரியா, குள்ள நறுக்குது புரியா, விதிகளை திருப்புற தலைவர் அலப்பற.
हुकुम टाइगर का हुकुम।
हुकुम, टाइगर का हुकुम।
ஜெயிச்சிட உரித்தானவன் நடக்கிற நட முயலா சே முடி ஒதுக்குன செயலா சே கனவில்லை இது ரியலா சே தல முதல் அடிபர தலைவர் அலப்பற தரு தல பல வெயிலா சே அட நூறுக்கு டயலா சே செதுக்குற இடம் ஜெயிலா சே தர முத தர வர தலைவர் அலப்பற அலுப்ப பார்த்தவன் உங்க அப்பா விசில கேட்டவன் மவனும் பேரனும் ஆட்டம் போட வெப்பவன் பேர தூக்க நாலு பேரு பட்டத்தை பறிக்க 100 பேரு குத்தி செவத்தை எட்டி பார்த்தா உசுர கொடுக்க கோடி பேரு.
हुकुम, टाइगर का हुकुम।
நீ எண்டு காடு வச்சா இவன் ரெண்ட மாத்தி வைப்பா, நீ குழிய பறிச்சு வச்சா இவன் மலையில் ஏறி நிற்பா. சுத்தி அடிக்கிற லத்தி கிட்ட சிக்கினா அட்டை கத்தி எல்லாம் போட்டிட்டா, கண்டபடி நீ கம்பெடுத்து சுத்துனா உச்சந்தால இலகிடிதா. நரச்சிருச்சுன்னு முறைக்கா, ஏய் தொரக்கிட்ட வந்து குறைக்கா, ஏய் சிறையில சிக்கி தொலைக்கா, ஏய் ஒரு சிற வரையில உனக்கு ஒரு குறையில்ல, கொட நெருங்குற முடியா, ஏய் எது இழுக்குது தெரியா, ஏய் குள்ள நறுக்குது புரியா, ஏய் விதிகளை திருப்புற தலைவர் அலப்பற அலுப்ப பார்த்தவன் உங்க அப்பா விசில கேட்டவன் மவனும் பேரனும் ஆட்டம் போட வெப்பவன் பேர தூக்க நாலு பேரு பட்டத்தை பறிக்க 100 பேரு குத்தி செவத்தை எட்டி பார்த்தா உசுர கொடுக்க கோடி பேரு.
टाइगर का हुकुम।
கலப்பற கலப்பறம் தலைவர் நிரந்தரம்.
டேய் தம்பி.
கலப்பற கலப்பறம் தலைவர் நிரந்தரம்.
हुकुम,
எல்லாருக்கும் வணக்கம்.
हुकुम।
ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்தது. ரொம்ப நன்றி. Thank you. I love you.
எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு கிராண்ட் ஓப்பனிங் மாதிரி இல்ல, இது தளபதி விஜய் சார் படம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்குற மாதிரி பயங்கர இருக்கு. சண்டே அதிகமா உங்களுக்கு எல்லாருக்கும் அவ்வளவு பிஸியா வேலைக்கு தான் இருக்கும். ஸோ அதையும் குறிப்பிட்டாம நீங்க வந்து நிஷா பட்டினருடைய லாட்சி வந்து எல்லாருக்கும் என்னுடைய பாதப்பட்ட நன்றிகள். Thank you, thanks for coming. இந்த ஒரு அற்புதமான விஷயம் செஞ்சுட்டு இருக்க சிவகுமார் சார் அவர்களுக்கும் வெற்றி சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். ரொம்ப சிறப்பாக நிறைய விஷயங்கள் வந்து பத்தி எனக்கு அமிச்சாங்க, நான் பார்த்தேன், படிச்சேன். நிறைய எண்ணற்ற வசதிகள் வந்து நான் மேடம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
கரெக்ட். என்ன மேடம் எனக்கு தெரிஞ்சு தங்கச்சியா டக்குனு எவ்வளவு வயசான காமிச்சாங்க பாத்தீங்களா?
அண்ணா தங்கச்சினே சொல்லுங்க, மேடம்லாம் வேணாம்.
அந்த அளவுக்கு பயங்கரமான டேலண்டட். ஸோ இவங்க ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கும். வந்து அவ்வளவு சூப்பரா செமையா என்டர்டெயின் பண்ணாங்க. இங்க வந்து ஒட்டுமொத்த பேருக்கு என்னுடைய நன்றி. Thank you so much, thanks for coming. Nisha Pattu Nagar இங்க வந்து பத்திரப்பதிவு எல்லாமே வந்து இலவசம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இங்க இருக்கு. நீங்க அந்த கான்டாக்ட் வாங்கி படிச்சீங்கன்னா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நிறைய லேண்ட்ஸ் இருக்குது, பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thanks for inviting. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much, thanks, love you, love you, love you, thank you, thank you.
Sir பொன்னாடி போட்டு பாலா.
அட நூறுக்கு டயலா செதுக்குற இடம் ஜெயிலா தர முத தர வர தலைவர் அலப்பற அலுப்ப பார்த்தவன் உங்க அப்பா விசில கேட்டவன் மவனும் பேரனும் ஆட்டம் போட வெப்பவன் இவன் பேர தூக்க நாலு பேரு பட்டணம் பறிக்க 100 பேரு குட்டி செவத்தை எட்டி பார்த்தா உசுர கொடுக்க கோடி பேரு.